ஊரில் திருவிழான்னு வந்தாவே இந்த மாதிரி அக்கினி வளர்த்து அதில் நிறைய சில்லறை காசு போட்டு வச்சுருப்பாங்க. பத்து ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. போட்டு வச்சுட்டு அந்த காசை போய் வீட்டில் எடுத்து வச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி எடுத்துகிட்டு போய் சாமி போட்டாட்ட வைப்போம்னா, வெள்ளை துணியில் வெள்ளை துணி எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் நல்லா நனைச்சி அதுக்கப்புறம் அந்த காயினை நல்லா முடிஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். அது சம்பிரதாயம். ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையில அப்படிலாம் பண்ண மாட்டோம். இந்த காயினை எடுத்துகிட்டு போயிட்டு சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த காயினை எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு அந்த குச்சியில் எடுத்து எடுத்து மேலாக வச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா கையில் தொட்டால் கை கொப்பளிச்சிக்கும்ல, அதனால வந்து கையில் எடுக்க மாட்டோம். நல்லா சோப்பு அந்த சோப்பு போட்டு நல்லா அந்த கருப்பெல்லாம் போக நல்லா தேய்ச்சி சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருவோம். இந்த டைம் நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படல. ஒரு ரூபா கிடச்சா போதும், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கிடச்சா போதும் எப்படினாலும் எடுத்துடலான்னு ஃபஸ்ட் ரவுண்ட் அவங்க வந்தப்பயே நான் உட்காந்துட்டேன். அவங்க நிறைய காயின் சேர்த்து போட்டாங்க. எனக்கு ஒரு ரூபா கிடச்சா போதும் நான் எடுப்பேன் இப்படின்னு ஓண்டிகிட்டே எடுத்துகிட்டே எடுக்க வரலான்னு போகும். ரொம்ப ஆவி அடிச்சிடும், எடுக்க முடியாது. திரும்ப வாங்கி டக்குன்னு தூக்கி போட்டுருவாங்க. திரும்ப நம்ம இந்த டைம் ஒரு காயினை விடுங்கடா அப்படின்னா விட மாட்டாங்க. டக்கு டக்குன்னு என்னோட காயின் நான் தேடி வைப்பேன், அவங்க எடுத்துக்குவாங்க. இந்த டைம் எப்படினாலும் ஒரு காயின் எடுத்துகிட்டு போயிடலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் ஒரு ரூபா கூட நான் எடுக்கலை. லாஸ்ட்டில் அவங்க எடுத்த காயினில் ஒரு ரூபா நான் வாங்கிட்டு போனேன். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயே நடந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.